எப்பெல்லாம் வடை வருதோ அப்பெல்லாம் கை தட்டணும். ஒரே தடவை தான் தட்டணும்.
வடான்னு சொல்.
டப்புன்னு ஒரு தடவை தட்டணும். ஒரு காக்கா ஒரு வடை எடுத்து போச்சான், டப்புன்னு வடை வரும்போது தட்டணும். சரியா? நான் எப்பெல்லாம் பாயசம் சொல்றேனோ அப்பெல்லாம் என்ன பண்ணணும்? இப்படி காட்டணும். சரியா? ரெடியா? ரெடியா?
வடைனா கை தட்டினா, பாயாசம்னா.
ரெடியா? வடைனா தட்டணும், பாயசம். ரைட். நானும் அண்ணனும் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போனோம். சரியா? நானும் அண்ணனும் ஒரு கல்யாணத்துக்கு போனோம். கல்யாணத்துல இலை போட்டாங்க, தண்ணி தெளிச்சாங்க, சோறு வச்சாங்க, கூட்டு பொரியல் எல்லாம் வச்சாங்க, ஒரு வடை வச்சாங்க. அப்புறம் ஒரு கப்பு எடுத்துட்டு வந்து வச்சாங்க. அதுல எனக்கு பாயசம் ஊத்துனாங்க, அவருக்கு பாயசம் ஊத்தல. ஏங்க தாமரானு ஏன் பாயசம் ஊத்தல? அவருக்கு வடை வச்சீங்களே, ஏன் பாயசம் ஊத்தல அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னாரு, அவருக்கு சுகருங்க. ஏங்க அவர் சூப்பர் ஃபிகருங்க, சுகர் இருந்தா இருந்தாங்க பரவாயில்ல ஊத்துங்க. பாயசம் அப்படியே கை வச்சிருந்தவங்களும் அவுட் ஆயிடுங்க. உடனே எடுத்துங்க கையை. சரியா? Right, ready. இப்ப என்ன பண்ணாரு அவரு, பரவாயில்ல விடுங்க, இன்னொரு வடை வைங்கன்னாரு. யார் பாயசத்துக்கு கை வச்சா நீ அவுட்டு. இன்னொரு வடை வைங்க. நான் சொன்னேன் அவருக்கு பாயசம் ஊத்துங்க. அவரு என்ன சொல்றாரு, வடை வைங்க. வடையா பாயசமா? பாயசமா? பாத்தியா இப்ப தட்டினா யார் தட்டுன? தட்டின. வடையா பாயசமா? பாயசமா வடை அப்படின்னு. அவர் என்ன பண்றாரு, ஏங்க நீங்க வடை வடை சொல்றது நான் உங்க வடையை எடுத்து சாப்பிடுவோன்ட்டு பாயசத்தை நான் கொடுத்தேன், வடையை அவர் சாப்பிட்டாரு. அந்த ஆள் வந்தா பார்த்தியா பரிமாறினவரு, அவரு எனக்கு மறுபடியும் பாயசம் ஊத்திட்டு அவருக்கு வடை வச்சிட்டாரு. யார் தட்டல? இப்ப யார் தட்டல? தட்டினீங்களா? அப்போ நான் என்ன சொன்னேன், ஏங்க ஒண்ணு எனக்கு வடை வைங்க, அவருக்கு வடை வைக்காதீங்க.
ஆ.
யார் யாரெல்லாம் தட்டு? எனக்கு வடை வைங்க, அவருக்கு வடை வைக்காதீங்க, பாயசம் ஊத்துங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் என்ன பண்ணாரு, பாயசம் அவருக்கு ஊத்த மாட்டேன், அப்படியே கை வச்சிருந்தவங்களாம் அவுட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எல்லாரும் அவுட்டு, எல்லாரும் அவுட்டு. இந்த 3 பேர் தான், 4 பேர் தான். ரைட். நான் உடனே என்ன சொன்னேன், எனக்கு வடை அவருக்கு பாயசம், அவருக்கு பாயசம் ஊத்துனா எனக்கு வடை வைங்க, எனக்கு வடை வச்சா அவருக்கு பாயசம் ஊத்துங்க. அவன் என்ன பண்ணான், யோ ஒரே குழப்பம், நான் உனக்கு பாயசம் ஊத்துறேன், அவருக்கு வடை வைக்கிறேன்.
எனக்கு பாயசம் ஊத்துறேன், அவருக்கு பாயசம் ஊற்ற மாட்டேன் அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், ஏங்க ப்ளீஸ், அவர் சுகர் இருந்தா இருக்கும், தயவுசெய்து அவருக்கு வடை வைக்காதீங்க, பாயசம் ஊத்துங்க. என்ன சொன்னேன்? பாயசம் ஊத்துங்க.
ஆ, இல்லை, பண்ணல பண்ணல, போய்டு போய்டு.
நான் உடனே என்ன பண்ணேன், எனக்கு வச்ச வடையை நான் சாப்பிட்டேன், அவருக்கு ஊற்றின பாயசத்தை அவரு சாப்பிட்டாரு. ஆனால் அவருக்கு கடைசி வரைக்கும்
வடை.
வடை, எனக்கு பாயசம், வடை பாயசம், பாயசம் பாயசம் வடை, வடை பாயசம், பாயசம் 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 அப்படின்னு அவர் அழுதுனே இருந்தார். நான் வடை வடை வடைன்னு. ஆனால் அவர் என்ன பண்ணாரு, பாயசம் அவருக்கு ஊற்றிட்டாங்க, எனக்கு வடை வச்சுட்டாங்க. அப்போ நான் பாயசம் வேணாம் வடை கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் அவருக்கு வடை வச்சு எனக்கு பாயசம் ஊற்றினா பரவாயில்ல. ஆனால் அவருக்கு பாயசம் ஊற்றி எனக்கு வடை வச்சுட்டாங்க. வேணாம், நான் தானே பண்ணேன், இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது அவருக்கு பாயசம் வாங்கி கொடுத்துருவோன்ற சந்தோஷத்தில்
Out out out. First second.
First second.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு second.
First second.